ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் செலவே இல்லாமல் தூக்கி போடுற டூத் பிரஷ் யூஸ் பண்ணி நிறைய யூஸ்ஃபுல்லான cleaning tips வந்து பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்க்கலாங்க. பழைய டூத் பிரஷ் வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு கத்தியை நல்லா நெருப்பில் வாட்டி சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. சூடு பண்ணி எடுத்துட்டு அதை வந்து இது போல் நம்ம வந்து ப்ரெஷ்ஷை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இந்த ப்ரெஷ்ஷோட அடிப்பக்கம் இருக்குது பாருங்கள், இதை வந்து நம்ம நெருப்பில் நல்லா காட்டி எடுத்துக்கலாங்க. நீங்கள் கொஞ்ச நேரம் காட்டினீங்கனாலே நெருப்பில் வந்து அது பட்டு நல்லா புகை வர ஆரம்பிக்கும். இப்போ இதை நம்ம அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம அந்த ப்ரெஷ்ஷில் மேல் பக்கத்தில் கட் பண்ணி எடுத்திருந்தோம் இல்லையா, அதோட அடிப்பக்கத்தில் இது போல் நீங்கள் வந்து நல்லா டைட்டாக ஒட்டிடுங்க. 10 செகண்ட்லேயே இது வந்து நல்லா டைட்டாக ஒட்டிக்கோங்க. நீங்கள் நெருப்பில் காட்டிட்டு உடனே இந்த மாதிரி ஒட்டிக்கோங்க. இதை வச்சு நம்ம வந்து நிறைய பொருட்களை சூப்பராக பளிச்சுன்னு க்ளீன் பண்ணலாங்க. அது என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய டிவியில் வந்து நிறைய தூசி வந்து படிஞ்சிருக்கும் இல்லையா, அதெல்லாம் கூட நீங்கள் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்த ப்ரெஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணலாங்க. சூப்பராக அதில் இருக்கிற தூசி எல்லாமே ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த டிவியோட மேல் பக்கத்தில், டிவியோட ஃப்ரண்ட்டில், அதோட சைடில் இருக்கிற அந்த விளிம்பு இருக்குது பாருங்கள், அதுலேயும் கூட நீங்கள் வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். அதில் இருக்கிற அழுக்கு தூசி எல்லாமே நம்மளால் ஈஸியாக ரிமூவ் பண்ண முடியுங்க. இந்த மாதிரி அந்த தூசி எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு துணியை வச்சு தொடச்சி எடுத்துட்டாலே நல்லா பளிச்சுன்னு ஆகிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஜன்னல் இருக்குது பாருங்கள், அந்த ஜன்னலில் இருக்கிற தூசியுமே நம்ம வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணுறப்ப அதில் இருக்கிற தூசி எல்லாமே நமக்கு ஈஸியாக ரிமூவ் ஆகி வந்துடும். அந்த ஜன்னல் கம்பியில் இருக்கிற தூசியுமே நம்ம வந்து ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாங்க. இது போல் நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வாரத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணிட்டீங்கனாலே உங்கள் வீட்டு ஜன்னலில் வந்து எந்த வித தூசியும் படியாமல் நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நீங்கள் தூசியெல்லாம் ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா ஒருக்கா ப்ரெஷ்ஷை வந்து தண்ணியில் லைட்டாக நனைச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இது போல் இன்னொருக்கா தொடச்சி எடுத்துட்டிங்கனாலே நல்லா பளிச்சுன்னு ஆயிருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி எடுத்த ப்ரெஷ் யூஸ் பண்ணி நம்ம வீட்டில் லேப்டாப்பில் இருக்க கீபோர்டு அல்லது சிஸ்டம் வச்சுருந்தீங்கன்னா அதில் இருக்கிற கீபோர்டும் கூட நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணலாங்க. அதில் இருக்கிற தூசியுமே நமக்கு வந்து நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்குங்க. அந்த இடுக்குக்குள்ளே இருக்கிற தூசியுமே நமக்கு வந்து சூப்பராக ஈஸியாக ரிமூவ் பண்ணிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்ததாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வாஷிங் மிஷினை நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணி நல்லா பளிச்சுன்னு வச்சுருந்தாலும் அந்த வாஷிங் மிஷினில் மேலே இருக்கிற அந்த இடுக்கு இருக்குது பாருங்கள், அதுக்குள்ளெல்லாம் நிறைய அழுக்கு வந்து படிஞ்சிருக்குங்க. அதெல்லாம் நம்ம வந்து கையை வச்சு க்ளீன் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதையும் கூட நம்ம ரெடி பண்ணி எடுத்த அந்த ப்ரெஷ் யூஸ் பண்ணி நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். நல்லா பளிச்சுன்னு ஆயிருங்க. அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ப்ரெஷ் யூஸ் பண்ணி அதில் இருக்கிற அழுக்கு எல்லாத்தையும் ஒருக்கா நம்ம வந்து க்ளீன் பண்ணி விட்டுக்கலாம். க்ளீன் பண்ணி விட்டுட்டு பாருங்கள் இந்த ப்ரெஷ்ஷில் எவ்வளோ அழுக்கு வந்திருக்குன்னு. இப்போ அடுத்ததாக நம்ம வந்து இந்த ப்ரெஷ்ஷை லைட்டாக தண்ணியில் கழுவி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இதில் வந்து பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து சென்சோடைன் டூத் பேஸ்ட் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை கலரில் இருக்கிற எந்த பேஸ்ட்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கோல்கேட், பெப்சோடன்ட் எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதை வச்சு இந்த மாதிரி அந்த இடுக்குக்குள்ளே விட்டு நம்ம வந்து சுற்றி ஒருக்கா க்ளீன் பண்ணிக்கலாங்க. ப்ரெஷ்ஷை லைட்டாக தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பேஸ்ட்டு சேர்த்துட்டு இது போல் அந்த இடுக்குக்குள்ளே சுற்றி நம்ம வந்து நல்லா தேய்ச்சி விட்டுடலாம். இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணுறப்ப அதுக்குள்ளே எவ்வளோ அழுக்கு இருந்தாலும் நல்லா பளிச்சுன்னு ஈஸியாக நம்ம வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துடலாங்க. இப்போ நான் வந்து சுற்றி எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுட்டேங்க. இந்த மாதிரி நீங்கள் சுற்றி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு துணியை வச்சு தொடச்சி எடுத்துருங்க. ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட வாஷிங் மிஷின் நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் இருக்குங்க. வாஷிங் மிஷினில் உள்ளே இருக்கிற ட்ரம் வந்து எப்படி சுத்தம் செய்கிறதுன்னு நம்மளோட சேனலில் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேங்க. உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம செகண்ட் டிப் என்னன்னு பார்க்கலாங்க. பழைய டூத் ப்ரஷ் வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நான் வந்து ஒரு மெழுகுவர்த்தி வந்து பொருத்தி எடுத்திருக்கேங்க. மெழுகுவர்த்தி அல்லது விளக்கு வந்து ஏற்றி எடுத்துக்கோங்க. இதை வந்து இது போல் அந்த ப்ரெஷ்ஷோட அடிப்பக்கத்தில் லைட்டாக நம்ம வந்து சூடு காட்டிக்கலாங்க. இந்த மாதிரி லைட்டாக நெருப்பு காட்டிட்டு அதுக்கப்புறமா இது போல் நீங்கள் வந்து கையை வச்சு அப்படியே பெண்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரத்துக்கு நீங்கள் இந்த மாதிரி பெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 10 செகண்ட் மட்டும் வச்சிங்கனாலே போதுங்க, நமக்கு வந்து நல்லா செட் ஆகிடும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நல்லா பெண்ட் பண்ணிட்டோம். இது பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்குங்க. இப்போ இதை எடுத்துகிட்டு போய் நம்ம எதுக்கு பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி கிளாஸ் கண்டெய்னர், கண்ணாடி பாட்டில்லாம் பார்த்தீங்கன்னா இது போல் நமக்கு வந்து கொஞ்சம் நீளமாக, அது மட்டும் இல்லாமல் வாய்ப்பகுதி கொஞ்சம் குறுகுனாப்பில் இருக்கிறப்ப நம்ம வந்து இதுக்குள்ளெல்லாம் நம்ம வந்து சோப்பு போட்டு தேய்க்க முடியாது இல்லையா, நமக்கு வந்து கை உள்ளுக்குள்ளே போகாது. அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம ரெடி பண்ணி எடுத்த இந்த ப்ரெஷ் இருக்குது பாருங்கள், அதை வச்சு நம்ம வந்து சூப்பராக க்ளீன் பண்ணிடலாம். இதுக்குள்ளே வந்து நம்ம கொஞ்சமாக டிஷ்வாஷிங் லிக்யூடு அல்லது நீங்கள் வந்து சோப்பு யூஸ் பண்ணுறீங்கன்னா சோப்பை லைட்டாக தண்ணியில் கரைச்சிட்டு உள்ளே வந்து சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்த அந்த ப்ரெஷ்ஷு யூஸ் பண்ணி நம்ம வந்து உள்ளுக்குள்ளே சுற்றி எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுடலாம். அந்த கிளாஸ் பாட்டிலோட அடிப்பக்கத்துலேயும் கூட இருக்கிற அந்த கரை, எண்ணெய் பிசுகு எல்லாமே நம்ம வந்து இந்த மாதிரி ப்ரெஷ் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணும்போது நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிடுங்க. இந்த மாதிரி சுற்றி நம்ம வந்து எல்லா பக்கமும் நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணியில் கழுவி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சுன்னு.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம். இந்த மாதிரி கிளாஸ் கண்டெய்னர், பிளாஸ்டிக் கண்டெய்னர் மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் வந்து குழந்தைங்களாம் இருந்தாங்கன்னா அவங்களோட பால் பாட்டில் இருக்குது பாருங்கள், அதையும் கூட நம்ம வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி குழந்தைங்க பாட்டில் க்ளீன் பண்ணுறதுக்கு இது போல் நீங்கள் வந்து ப்ரெஷ்ஷில் ரெடி பண்ணி எடுக்கிறீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் புது ப்ரெஷ்ஷில் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. பழைய ப்ரெஷ் வந்து யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி நீங்கள் ப்ரெஷ்ஷில் வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் எந்த பேக் வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு கொண்டு போவீங்களோ அந்த பேகுக்குள்ளே நீங்கள் வந்து போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம வெளியே வந்து ட்ராவல் பண்ணுறப்ப எப்போவாவது பாட்டில் க்ளீன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த ப்ரெஷ்ஷை யூஸ் பண்ணி டக்குன்னு நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். அடியில் வரைக்கும் நமக்கு வந்து ஈஸியாக பளிச்சுன்னு நமக்கு வந்து க்ளீன் பண்ண முடியுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மிக்சி ஜார் இருக்குது பாருங்கள். அதை வந்து நம்ம என்ன தான் நல்லா க்ளீன் பண்ணி பளிச்சுன்னு வச்சுருந்தாலும் அந்த பிளேடோட அடிப்பக்கத்தில் இருக்கிற கேப்புக்குள்ளெல்லாம் நிறைய அழுக்கு வந்து போய் சேர்ந்துருக்குங்க. இதனாலேயே பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் மிக்சி ஜாரில் ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம ரெடி பண்ணி எடுத்த அந்த ப்ரெஷ் யூஸ் பண்ணி நம்ம அந்த பிளேடுக்கு அடியில் இருக்கிற கேப்புக்குள்ளே இருக்கிற அழுக்கையும் கூட ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். இதுக்குள்ளே வந்து டிஷ்வாஷிங் லிக்யூடு அல்லது சோப்பு வந்து லைட்டாக சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இது போல் இந்த ப்ரெஷ் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து அந்த அடிப்பக்கத்தில் இருக்கிற அழுக்கெல்லாம் ஈஸியாக ரிமூவ் பண்ண முடியுங்க. இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி விடுறப்ப நமக்கு அந்த அழுக்கு எல்லாமே ஈஸியாக வந்துடும். நல்லா பளிச்சுன்னு நமக்கு வந்து சுத்தமாயிருங்க. இதுக்கும் கூட நீங்கள் வந்து இந்த ப்ரெஷ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் சுற்றி நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறமா ஒரு வார்ம் வாட்டர், அதாவது கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்டில் வந்து தண்ணியை வந்து சூடு பண்ணி எடுத்துகிட்டு அதை வந்து உள்ளுக்குள்ளே சேர்த்து இந்த மாதிரி நல்லா அலசி எடுத்துட்டிங்கனாலே நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் ஆயிருங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கொஞ்சமாக சுடு தண்ணி சேர்த்து நல்லா கழுவி எடுத்துட்டேன். இப்போ எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு சைனிங்காக பளபளன்னு இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தேர்ட் டிப் என்னன்னு பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜோட அந்த கதவு இருக்குது பாருங்கள், அதோட உள்பக்கத்தில் இந்த மாதிரி ரப்பர் மாதிரி கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த டோரோட உள்பக்கத்தில் அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அழுக்கு தூசிலாம் படிஞ்சிருக்குங்க. அதை வந்து இந்த மாதிரி பழைய டூத் ப்ரஷ் யூஸ் பண்ணி நம்ம வந்து நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து இதுக்குள்ளே இருக்கிற அந்த அழுக்கு தூசியெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி ப்ரஷ் யூஸ் பண்ணி நல்லா தேய்ச்சி விட்டுறலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி விடுறப்ப அதில் இருக்கிற அழுக்கு தூசியெல்லாம் நமக்கு வந்து ஈஸியாக ரிமூவ் ஆயிருங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ரெஷ்ஷில் எவ்வளோ அழுக்கு வந்திருக்குன்னு அதில் இருக்கிற அழுக்கு தூசியெல்லாம் நம்ம வந்து ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ அடுத்ததாக இன்னொருக்கா நம்ம வந்து இந்த ப்ரெஷ்ஷில் வந்து லைட்டாக டிஷ்வாஷிங் லிக்யூடு அல்லது நீங்கள் வந்து சோப் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பாத்திரம் தேய்க்கிற சோப்பில் வந்து லைட்டாக தொட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இது போல் ஒருக்கா நீங்கள் வந்து லைட்டாக இந்த மாதிரி அந்த ரப்பருக்கு மேலே சுற்றி வந்து எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணுறப்ப அதில் ஒரு பொட்டு கூட அழுக்கு இல்லாமல் நமக்கு நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் ஆயிருங்க.
இந்த மாதிரி டிஷ்வாஷிங் லிக்விட் யூஸ் பண்ணி நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறமா ஒரு துணியை வச்சு நீங்கள் தொடச்சி எடுத்துட்டிங்கனாலே போதுங்க. நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாங்க. நம்ம வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜு வந்து க்ளீன் பண்ணும்போது இது போல் நீங்கள் ப்ரெஷ் யூஸ் பண்ணி அந்த டோரோட சுற்றி இருக்கிற ரப்பரை வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள். எப்போவுமே நல்லா பளிச்சுன்னு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சீப்பு இருக்குது பாருங்கள், அதிலெல்லாம் நிறைய அழுக்கு வந்து படிஞ்சிருக்கு அப்படின்னா அதையும் கூட நம்ம வந்து ப்ரெஷ் யூஸ் பண்ணி நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த சீப்பில் வந்து நம்ம கொஞ்சமாக ஷாம்பு வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம தூக்கி போடுற பழைய ப்ரெஷ் யூஸ் பண்ணி இந்த மாதிரி அந்த சீப்பில் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லா பக்கமும் நம்ம வந்து நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி விடுறப்ப அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே நமக்கு வந்து ஈஸியாக ரிமூவ் ஆகி வந்துருங்க. வாரத்துக்கு ஒரு தடவை உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி சீப்பை வந்து க்ளீன் பண்ணுங்கள். சீப்பு வந்து அழுக்கோடு நம்ம வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு பொடுகு அதிகமாக வருங்க. பொடுகு வர்றது மட்டும் இல்லாமல் நமக்கு முடி உதிர்வும் ஏற்படுங்க. ஸோ வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி க்ளீன் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து தண்ணியில் கழுவி எடுத்துட்டேன். இந்த மாதிரி தண்ணியில் கழுவி எடுத்துகிட்டு நீங்கள் வந்து ஃபேன் காற்றுல காய வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்விட்ச் போர்டு இருக்குது பாருங்கள், அதில் வந்து எவ்வளோ கரை இருந்தாலும் அதையும் கூட இந்த மாதிரி தூக்கி போடுற டூத் ப்ரஷ் யூஸ் பண்ணி நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணிடலாங்க. டூத் ப்ரஷ்ஷில் வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக பேஸ்ட்டு சேர்த்துக்கங்க. நான் வந்து கோல்கேட் டூத் பேஸ்ட் தான் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் என்ன பேஸ்ட் யூஸ் பண்ணுறீங்களோ வெள்ளை கலரில் இருக்கிற எந்த பேஸ்ட்னாலும் சேர்த்துக்கலாம். வெள்ளை கலரில் இருக்கிற பேஸ்ட் வந்து நமக்கு நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணி கொடுக்கும். பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதை வச்சு இந்த மாதிரி சுவிட்ச் போர்டில் எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுடலாங்க. அந்த சுவிட்ச் இருக்குது பாருங்கள், அதோட இடுக்குக்குள்ளெல்லாம் நமக்கு வந்து இந்த மாதிரி ப்ரெஷ் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணுறப்ப நல்லா பளிச்சுன்னு அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே ஈஸியாக ரிமூவ் ஆகிடுங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சுற்றி எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு துணியை வச்சு நீங்கள் தொடச்சி எடுத்துட்டிங்கனாலே போதுங்க. நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் ஆயிரும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சுன்னு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கிச்சன் டைல்ஸ் இருக்குது பாருங்கள், அதில் இருக்கிற அந்த கேப் இருக்குது பாருங்கள், அந்த இடுக்குக்குள்ளெல்லாம் நிறைய அழுக்கு எண்ணெய் கரெல்லாம் ஜாஸ்தியாக இருக்குங்க. அந்த மாதிரி எண்ணெய் பிசுக்கெலாம் இருக்கிறப்ப அதுலேயும் கூட இந்த மாதிரி ப்ரெஷ்ஷில் வந்து லைட்டாக டூத் பேஸ்ட்டு வச்சுட்டு இது போல் நீங்கள் வந்து நல்லா தேய்ச்சி விடுங்க. அந்த கேப்புக்குள்ளெல்லாம் இந்த மாதிரி ப்ரெஷ் யூஸ் பண்ணி தேய்க்கிறப்ப அதுக்குள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக நமக்கு வந்து ரிமூவ் ஆகி வந்துடும். நல்லா பளிச்சுன்னு நம்ம சுத்தம் பண்ணிடலாம். இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி விட்டுட்டு ஒரு துணியை வச்சு தொடச்சி எடுத்துட்டிங்கனாலே போதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபோர்த்து டிப் என்னன்னு பார்க்கலாங்க. தூக்கி போடுற பழைய ப்ரெஷ் வந்து எடுத்துக்கங்க.
இப்போ அடுத்ததாக நான் வந்து ஒரு மெழுகுவர்த்தி வந்து பொருத்தி எடுத்திருக்கேங்க. ஒரு மெழுகுவர்த்தி அல்லது விளக்கில் வந்து நெருப்பு பொருத்தி எடுத்துக்கோங்க. அதை வந்து இது போல் நான் காட்டுறேன் பாருங்கள். அந்த பிரிசிலோட அடிப்பக்கத்தில் இந்த மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு இதில் வந்து நீங்கள் லைட்டாக அந்த நெருப்பு காட்டிக்கங்க. நெருப்பு காட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இதை வந்து இது போல் நீங்கள் வந்து கையை வச்சு அப்படியே பெண்ட் பண்ணி விடுங்க. பெண்ட் பண்ணி விட்டுட்டு ஒரு 10 செகண்ட் மட்டும் அப்படியே நீங்கள் வந்து பிடிச்சிக்கங்க. நல்லா டைட்டாக பிடிச்சிக்கங்க. 10 செகண்ட் மட்டும் நீங்கள் பிடிச்சிங்கனாலே நமக்கு வந்து இது நல்லா ஸ்ட்ராங்காக அப்படியே ஃபிட் ஆகிடுங்க. இப்போ இதை எடுத்துகிட்டு போய் நம்ம ஒரு சூப்பரான க்ளீனிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம வீட்டு டாய்லெட்டை என்ன தான் நம்ம க்ளீன் பண்ணி நல்லா பளிச்சுன்னு சுத்தமாக வச்சுருந்தாலும் அந்த டாய்லெட்டில் அந்த அடியில் இருக்கிற கேப் இருக்குது பாருங்கள், அதை சுற்றி வந்து நிறைய கரை வந்து படிஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் நிறைய கிருமி வந்து தங்கியிருக்கும். ஸோ அதையும் கூட நம்ம வந்து க்ளீன் பண்ணணுங்க. அதை வந்து இந்த மாதிரி நம்ம ப்ரெஷ்ஷில் வந்து ரெடி பண்ணி எடுத்தோம் பார்த்தீங்களா, அதில் வந்து கொஞ்சமாக பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து சென்சோடைன் டூத் பேஸ்ட் தான் எடுத்திருக்கேங்க. நீங்கள் வெள்ளை கலரில் இருக்கிற எந்த பேஸ்ட்னாலும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இதை வச்சு நம்ம வந்து அந்த கேப்புக்குள்ளெல்லாம் க்ளீன் பண்ணுறப்ப அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே நமக்கு ஈஸியாக சுத்தமாயிடுங்க. நீங்கள் இந்த மாதிரி பேஸ்ட்டு சேர்த்துட்டு கொஞ்சமாக அதுக்கு மேலே வந்து தண்ணி வந்து கோரி ஊற்றி விடுங்க. இந்த மாதிரி லைட்டாக தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கப்புறமா அதை வச்சு நம்ம இந்த மாதிரி அந்த கேப்புக்குள்ளே சுற்றி நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாங்க. இது போல் க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. நீங்கள் உங்கள் வீட்டு டாய்லெட்டை க்ளீன் பண்ணுறப்ப இந்த மாதிரி அந்த கேப்புக்குள்ளே வந்து இந்த ப்ரெஷ் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணுங்கள். நல்லா பளிச்சுன்னு அந்த கேப்புக்குள்ளே இருக்க அழுக்குமே நல்லா நீங்கிடுங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் கிருமி எதுவுமே சேராமல் நம்ம வந்து பார்த்துக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து பாத்ரூம் க்ளீன் பண்ணுறப்ப டாய்லெட் க்ளீன் பண்ணும்போது இதையும் நீங்கள் வந்து சேர்த்து க்ளீன் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஃப்ளஷ் பண்ணிடலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முழுசாக பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.